கடந்த சில நாட்களுக்கு முன்னர் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் இளம் தாயொருவர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட போதிலும் தாமதமாக வழங்கப்பட்ட சிகிச்சை காரணமாக அவர் உயிரிழந்த சம்பவம் நாட்டு மக்களிடையே பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியதை தொடர்ந்து குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக தகவல்களை திரட்டிக் கொள்வதற்காக வைத்தியசாலையினுள் நள்ளிரவில் நுழைந்த டாக்டர் அர்ஜூனா மீது வைத்தியசாலை ஊழியர்கள் மற்றும் வைத்தியசாலை நிர்வாகம் அளித்த புகாரின் பெயரில் டாக்டர் அர்ஜூனா அவர்கள் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட டாக்டர் அர்ஜூனா அவர்கள் நீதவான் முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்டு தொடர்ந்து எதிர்வரும் ஏழாம் திகதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவானால் உத்தரவிடப்பட்டது. இவ்வாறு விளக்கமறியலில் இருந்த சந்தர்ப்பத்தில் இவர் தனக்கு கொடுக்கப்பட்ட உணவுப் பொருட்களை உண்ண மறுத்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மற்றும் இவ்வாறு உணவுகளை உட்கொள்ள மறுத்ததன் காரணத்தினால் இவர் உடல்நிலை ரீதியாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதனைத் தொடர்ந்து இவரை வைத்தியசாலையில் அனுமதிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாகவும் மேலதிக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அது மட்டுமில்லாது இவரது குறித்த இந்த உடல்நிலை சீர்கேடு காரணமாக ஏழாம் தேதிக்கு முன்னராகவே இவரை விடுவிக்குமாறு கோருவதற்கான விண்ணப்ப படிவங்களும் தயார் நிலைப்படுத்தப்பட்டு வருவதாகவும் மேலதிக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நகர்த்தல் பத்திரம் மூலம் பிணையில் எடுப்பதற்கு சில சட்டத்தரணிகள் முயற்சித்திருந்த வேளை மன்னார் நீதிமன்றத்தில் அர்ஜுனாவுக்கு எதிரான அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் ஏற்பாட்டில் பல சட்டத்தரணிகள் சமூகம் அளித்து அர்ஜுனாவை பிணையில் விடுவிக்க எதிர்ப்பு தெரிவித்த காரணத்தினால் அர்ஜுனா தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.